வணக்கம். மீண்டும் ஒரு தடவை சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியடைகின்றேன்.
நமது வாழ்விலே நடைபெறும் விடயங்களில் அல்லாது நமது உயிர் வாழ்விலே கவனத்தை செலுத்த தூண்டும் நிகழ்ச்சிதான் சிந்தனைக்கு ஒரு விருந்து. நாம் உயிர் வாழ்வதன் காரணத்தால் நடைபெறும் விடயங்களுக்கும் நமது உயிர் வாழ்விற்கும் இடையிலே ஒரு வித்தியாசத்தை கண்டுகொண்டோம் என்றால் நமது வாழ்விலே ஒரு பெரிய மாற்றம் ஏற்படலாம். இந்நிகழ்ச்சி பணம் சேர்க்க தினம் முளைக்கும் ஒரு நிகழ்ச்சியும் அல்ல, புகழ் சேர்க்க ஆரம்பித்த ஒரு புது நிகழ்ச்சியும் அல்ல. இது ஒரு கேளிக்கை நிகழ்ச்சியும் அல்ல, வேடிக்கை நிகழ்ச்சியும் அல்ல. அதற்கும் மாறாக இந்த வாழ்க்கை எவ்வளவு அரியது, எவ்வளவு குறுகியது, எவ்வளவு மிக பெரும் சாத்தியங்களை அடக்கியுள்ளது என்பதனை நாம் ஒவ்வொருவரும் உணர உதவும் நிகழ்ச்சியே ஆகும். பருவத்திலே பயிர் செய்யாத விவசாயி மறுவருடம் கவனம் செலுத்தி அந்த நஷ்டத்தை ஈடு செய்யலாம். நல்லதொரு முதலீட்டை தவறவிட்ட வியாபாரி அடுத்த முதலீட்டில் லாபம் பெற்று அதனை நிவர்த்தி செய்யலாம். இந்த வருட பரீட்சையிலே தேறாத மாணவன் கடினமாக படித்து அடுத்த வருடம் தேர்ச்சி பெறலாம். ஆனால் கிடைத்திருக்கும் இந்த ஒரே வாழ்க்கையை வீணாக்கி விட்டோம் என்றால் வேறு என்னதான் செய்ய முடியும்? ஒரு நிமிடம் நின்று நமது வாழ்க்கையை உற்று நோக்கி பார்த்தோமானால் ஒரு நாளில் எவ்வாறு செயல்படுகின்றோம் என்பதனை அவதானமாக கவனித்தோமானால் நமக்கும் உண்மை நிலை புலப்படத் தொடங்கும்.
ஒரு தடவை நாரதரை ஒரு கொள்ளைக்காரன் பிடித்து திருட முயன்றான். நாரதரும் அவனிடம், நீ ஏன் கொள்ளையடிக்கின்றாய் என கேட்க, அவன் தானும் தனது தாய், தந்தை, மனைவி, பிள்ளைகள் எல்லோரையும் கொள்ளையடிக்கும் பணத்தின் மூலம்தான் காப்பாற்றுவதாக கூறுகின்றான். அதற்கு நாரதரும், நீ செய்யும் இந்த பாவச் செயல்களிலே அவர்களும் பங்கேற்பார்களா என கேட்கின்றார். அதற்கான விடை அவனுக்கு தெரியவில்லை. சரி, என்னை கட்டி போட்டுவிட்டு வீட்டிற்கு சென்று கேட்டு வா என்கிறார் நாரதர். அவனும் வீட்டிலே சென்று கேட்ட பொழுது எல்லோரும், நீ உனது கடமையை செய்கின்றாய், ஆனால் நாங்கள் உனது பாவத்திலே பங்கேற்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். அப்பொழுதுதான் அவனது கண்கள் விழித்து கொண்டன. அந்த கொள்ளைக்காரன்தான் பின்னர் வால்மீகி என அழைக்கப்படும் ஞானியானார். நாமும் நமது வாழ்வின் பொன்னான நேரத்தை எத்தனையோ விஷயங்களில் வீணாக்குகின்றோம். நீங்கள் யாருக்கெல்லாம் உங்களது நேரத்தை கொடுத்தீர்களோ அவர்களாலே உங்களுக்கு ஒரு செக்கனை கூட உங்களது இறுதி நேரத்தில் உங்களுக்காக திருப்பித் தர முடியாது.
உலகமெல்லாம் ஓடி உன்னை தேடி நானேங்கவோ, உயிருக்குள்ளே ஜோதி விழி மூடி அதை பார்க்கவோ, உன்னை பாட மொழியும் இல்லை, உன்னை காண விழியும் இல்லை, இறைவனருளே உனதடி சரணமே அடைந்து விடவோ, கலந்து விடவோ, நினைந்து விடவோ. நதியில் ஒரு படகிலே துடுப்பிலா பயணமே, நதியும் உனதே படகும் உனதே மனமறியுமோ. பிறவி தரும் வினைகளே வினைகள் தரும் பயன்களே, குருவின் அருளே வினைகள் தீர்க்கும் விதி புரியுமோ. மறுமையும் இம்மையும் உனதில் இதில் இன்பமும் துன்பமும் மனதிலே, பிறப்பதும் பிரிவும் முடிந்து போய்விட எனதுயிர் உன் பதம் சேருமோ. ஆதி அந்தமான எந்த நிறைவா குருவே சரணம், குருவே சரணம். உலகமெல்லாம் ஓடி உன்னை தேடி நானேங்கவோ, உயிருக்குள்ளே ஜோதி.
தீவிழி மூடி அதை பார்க்கவோ உனை பாட மொழியும் இல்லை, உனை காண விழியும் இல்லை. இறைவன் அருளே உனதடி சரணமே அடைந்து விடவோ, கலந்து விடவோ, நினைந்து விடவோ.
நாம் நமது வாழ்விலே இன்பம், மகிழ்ச்சி என்பவற்றை விரும்புகிறோம். ஆனால் துன்பம், வேதனையை வெறுக்கிறோம். நமக்கு சிறிதளவு துன்பம் வந்தாலே, ஆண்டவனே எனது துன்பத்தை, வேதனையை அகற்றிவிடு என பிரார்த்தனை செய்கிறோம். ஆனால் ஒருவரும், ஆண்டவனே எனக்கு கிடைக்கும் ஆனந்தம் அதிகமாகி விட்டதே, தயவு செய்து கிடைக்கும் இந்த ஆனந்தத்தை குறைத்துவிடு என பிரார்த்தனை செய்வதில்லை. ஏனெனில் ஆனந்தமாக இருப்பதுதான் நமது இயல்பு. ஆனால் நமது ஆனந்தம் வெளிப்பொருட்களில் தங்கியிருக்கும் வரை நிரந்தரமான ஆனந்தம் ஒரு பெரும் கேள்விக்குறியாகவே இருக்கும். வெளிப்பொருட்களில் தங்கியிராத நம் உள்ளத்தில் உள்ள ஆனந்தத்தை பற்றி உலகெங்கும் உரையாற்றி வருகிறார் பிரேம் ராவட் அவர்கள்.
அடுத்து பிரேம் ராவத் அவர்கள் ஆற்றிய உரையின் தமிழாக்கத்தின் ஒரு பகுதியை கேட்போம்.
இடையன் ஒருவன் காட்டினில் ஆடு மேய்த்து கொண்டிருந்தான். அவனது கண்களிலே பசியால் வாடிக்கொண்டிருந்த ஒரு சிங்கக்குட்டி தென்பட்டது. தொலைந்து போன அந்த சிறிய சிங்கக்குட்டியை வீட்டிற்கு எடுத்துச் சென்ற இடையன் அதற்கு பாலூட்டி வளர்த்தான். செம்மறி ஆடுகளுடன் அதனை சேர்த்து விட்டான். அந்த சிங்கக்குட்டியும் ஆனந்தமாக செம்மறி ஆடுகளுடன் சேர்ந்து வளர்ந்தது. ஒரு நாள் சிங்கம் ஒன்று கர்ஜித்து கொண்டு வந்தது. ஆடுகள் எல்லாம் ஓடி ஒளிந்து கொண்டன. சிங்கக்குட்டியும் ஓடி பதுங்கிக் கொண்டது. இதனை கண்ட சிங்கத்திற்கு பெரிய புதிராக இருந்தது. சிங்கம் அந்த குட்டியிடம், நீ ஏன் பயந்து ஓடுகிறாய் என கேட்கும் பொழுது சிங்கக்குட்டியும், நான் ஒரு சிறிய ஆடு, என்னை சாப்பிட்டு விடாதே என மன்றாட்டமாக கேட்டது. அதற்கு சிங்கம் அந்த குட்டியை அழைத்துச் சென்று ஒரு குளத்தில் அதன் பிம்பத்தை காட்டியது. தன்னைப் போலவே கர்ஜிக்க சொன்னது. அப்பொழுதுதான் சிங்கக்குட்டிக்கு தான் யாரென்று தெரிந்தது. தனது உண்மையான சொரூபம் என்ன என புரிந்தது. இது ஒரு கற்பனை கதையாக இருந்தாலும் இதில் நாம் கவனிக்க வேண்டிய மிகவும் முக்கியமான பொருள் அடங்கியுள்ளது. இந்த வாழ்வில் நமது உண்மையான இயல்பு என்ன? நாம் இந்த உலகில் பிறந்தோம், உயிர் வாழ்கிறோம். சமுதாயம் இவன் ஏழை, இவன் பணக்காரன், இவன் படித்தவன், இவன் படிக்காதவன் என்றெல்லாம் நம்மேல் முத்திரையிடுகின்றது. நாமும் மெல்ல மெல்ல அதன் மேல் நம்பிக்கை வைக்க தொடங்குகின்றோம். ஆம், என்னிடம் பணம் இல்லை, எனவே நான் ஒரு ஏழை, எனக்கு இவ்வாறான பிரச்சனை உள்ளது, எனவே நான் துன்பத்தில் இருக்கிறேன் என்று எண்ணுகிறோம். ஆனால் கொஞ்சம் யோசியுங்கள்.
எது உங்கள் உள்ளே வந்து போவதால் நீங்கள் உயிருடன் இருக்கிறீர்கள்? அதுதான் இந்த மூச்சு. இந்த மூச்சு நீங்கள் படித்தவர் என்றோ அல்லது படிக்காதவர் என்றோ அக்கறை கொள்கிறதா? இளையவரா அல்லது முதியவரா என பார்க்கின்றதா? நம் எல்லோரின் உள்ளேயும் அந்த படைத்தவரின் அருள் வருகின்றது, போகின்றது. இந்த மனித உடல் வாழ்க்கை கடலை கடப்பதற்கான ஒரு படகு. இதில் வந்து போகும் மூச்சுதான் கடவுளின் கிருபை. சத்குரு என்பவர் திடமான படகோட்டி. அவர் மிகவும் கடினமானதை எளிதாக்கி விடுகின்றார் என சொல்லப்பட்டுள்ளது. இதன் அர்த்தம் என்னவெனில், இந்த மனித உடல் வாழ்க்கை கடலை கடப்பதற்கான ஒரு படகு, ஒரு சாதனம். வந்து போகும் மூச்சு கடவுளின் அருள், கிருபை. நீங்கள் காலையிலிருந்து மாலை வரை எதை பற்றி சிந்திக்கிறீர்கள்? அங்கு செல்ல வேண்டும், இங்கு செல்ல வேண்டும், அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் என எண்ணுகிறோம். இந்த மூச்சை பற்றி எப்பொழுதாவது சிந்திக்கிறோமா? இது என் மீது கடவுள் பொழியும் அருள் என எண்ணுகிறோமா? இதுதான் உண்மையான அற்புதம். தாயின் வயிற்றிலிருந்து வெளிவரும் பொழுது நீங்கள் மூச்சு எடுக்கவில்லை, நீல நிறமாக இருந்தீர்கள். வெளியே வந்ததும் மூச்சு இயங்க ஆரம்பித்தது. இதனை மக்கள் ஒரு அற்புதம் என எண்ணுவதில்லை. ஒரு நாள் நீங்கள் இருக்கவில்லை, இன்று இருக்கிறீர்கள். ஒரு நாள் நீங்கள் இருக்கப் போவதில்லை. எங்கிருந்து வந்தீர்கள், எங்கு போவீர்கள் என்றும் உங்களுக்கு தெரியாது. யாரோ ஒருவர் சொர்க்கம் உள்ளது என கூறினார். நீங்களும் அதில் நம்பிக்கை வைக்க ஆரம்பித்தீர்கள். யாரோ ஒருவர் நரகம் உள்ளது என கூறினார். நீங்களும் அதில் நம்பிக்கை வைக்க ஆரம்பித்தீர்கள். ஆனால் இந்த உலகத்திலேயே சொர்க்கமும் உள்ளது, இந்த உலகத்திலேயே நரகமும் உள்ளது என யாரும் நமக்கு சொல்லவில்லை. மக்கள் சென்று பலவிதமான ஆடைகளை வாங்கி அலங்காரமாக உடுக்கிறார்கள். ஆனால் உண்மையில் எதனை அணிவதன் மூலம் நாம் மிகவும் அழகாக தோற்றமளிக்க முடியும்? எப்பொழுது நமது அழகு உண்மையில் வெளிப்படும்? எப்பொழுது நீங்கள் அமைதி எனும் ஆபரணத்தை அணிவீர்களோ அப்பொழுது உங்களது முகத்தில் புன்னகை மலரும். அந்த புன்னகை எல்லாவற்றையும் விட மிகவும் அழகாக இருக்கும். அப்பொழுது நீங்கள் உண்மையிலேயே ஒளி வீசுவீர்கள். நீங்கள் எவ்வளவு அழகானவர்கள் என்று உங்களுக்கே ஆச்சரியம் ஏற்படும். உங்களது கண்களை மூடி உள்ளமெனும் கண்ணாடியில் உங்களை பார்த்தால் நன்றி உணர்வு வெளிப்படும். படைத்தவரே, நீங்கள் எவ்வளவு அழகான ஒன்றை உருவாக்கியிருக்கிறீர்கள் என்று கூறத் தோன்றும்.
ஆனந்தமாக நிம்மதியாக இருப்பதுதான் நமது சுபாவம். எல்லாம் நன்றாக இருக்கும் பொழுது, நம் உள்ளத்திலே ஆனந்தம் இருக்கும் பொழுது நாம் இயல்பாகவே கருணை உள்ளவர்களாகிறோம். ஒரு உதாரணத்திற்கு பார்த்தால், கார் நிறுத்தும் இடத்தில் உங்களது காரை நிறுத்த செல்கிறீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். நீங்கள் ஆனந்தமாக இருக்கும் பொழுது வேறொருவர் அதே இடத்தில் தனது காரை நிறுத்த வந்தால் நீங்களும் பரவாயில்லை என விட்டுவிடுவீர்கள். ஏனெனில் நாம் அந்த சமநிலையில் இருக்கும் பொழுது, அமைதியை உணரும் பொழுது நமது உண்மையான தோற்றம் பிரகாசிக்க ஆரம்பிக்கின்றது. ஆனால் உள்ளத்திலே நிம்மதி ஆனந்தம் இல்லாத பொழுது யாராவது தமது காரை நீங்கள் நிறுத்த விரும்பும் இடத்தில் நிறுத்த முயற்சித்தால் உங்கள் முகத்தில் கோபம் கொந்தளிக்கும், வார்த்தைகள் பறக்கும், சைகைகள் காண்பிக்கப்படும், ஒரு அங்குலம் கூட விட்டு கொடுக்காது சண்டை போடுவீர்கள். உங்களுடைய சுபாவம் என்ன? நிறைவடைவதுதான் உங்கள் சுபாவம். அதை விரும்புவதுதான் உங்கள் சுபாவம். சந்திரனை சென்றடைவதற்கு நமக்கு உதவிய சகல ஆற்றல்களையும் எடுத்து நமக்குள்ளே செல்ல பயன்படுத்துங்கள். நம் உள்ளே உள்ள அமைதி எனும் சமுத்திரத்தை உணரவும் அச்சமுத்திரத்தில் மூழ்கவும் அவற்றை பிரயோகியுங்கள். இதுதான் நமது உண்மையான சொரூபம். நாம் எதனை தேடுகின்றோமோ, இன்று நேற்று அல்ல, குழந்தை பருவத்திலிருந்தே நாம் தேடும் அமைதி ஆனந்தம் நம் உள்ளேயே உள்ளது. உலகத்திற்கு அமைதி தேவை என்று மக்கள் கூறுவார்கள். இல்லை, உங்களுக்குத்தான் அமைதி தேவை. அமைதி உங்களின் உள்ளே உள்ளது. என்ன செய்ய வேண்டுமோ செய்யுங்கள். உங்களது வாழ்வில் அமைதியை நிம்மதியை கண்டு கொள்ளுங்கள். திருப்தியாக இருங்கள். உங்களுக்கு அது கிடைக்கவில்லை என்றால் தன்னால் உங்களுக்கு உதவி செய்ய முடியும் என்று கூறுகிறார்.
இப்போது இல்லை எனின் எப்போதும் இல்லை, இப்போது இல்லை எனின் எப்போதும் இல்லை. மனித பிறவி கிடைப்பது ஏது? மனித பிறவி கிடைப்பது ஏது? இப்போது இல்லை எனின் எப்போதும் இல்லை. தியானம் சத்சங்கம் செய்யவில்லை, பொன்னான காலம் வீணாக கழித்தாய்.
தியானம் சத்சங்கம் செய்யவில்லை, பொன்னான காலம் வீணாக கழித்தாய். மனித பிறவியொரு மாணிக்கம் போலே, மனித பிறவியொரு மாணிக்கம் போலே, இப்போது இல்லை எனின் எப்போதும் இல்லை, இப்போது இல்லை எனின் எப்போதும் இல்லை. மனித பிறவி கிடைப்பது ஏது? மனித பிறவி கிடைப்பது ஏது? இப்போது இல்லை எனின் எப்போதும் இல்லை. குழம்பிய நிலையில் இளமை பருவம் சத்குரு சொல்லை கேட்கவில்லை. குழம்பிய நிலையில் இளமை பருவம் சத்குரு சொல்லை கேட்கவில்லை. வாழ்க்கை படகு கரை சேருமோ? வாழ்க்கை படகு கரை சேருமோ? இப்போது இல்லை எனின் எப்போதும் இல்லை, இப்போது இல்லை எனின் எப்போதும் இல்லை. மனித பிறவி கிடைப்பது ஏது? மனித பிறவி கிடைப்பது ஏது? இப்போது இல்லை எனின் எப்போதும் இல்லை.
மீண்டும் மேலும் ஒரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
மண்ணால் காயம் ஆனது தானே, பட்டம் மறந்த பின் விழுவதும் தரைமே. மண்ணால் காயம் ஆனது தானே, பட்டம் மறந்த பின் விழுவதும் தரை மேல், மண்ணோடு மண்ணாய் கலந்திடும் ஒரு நாள், மண்ணோடு மண்ணாய் கலந்திடும் ஒரு நாள். இப்போது இல்லை எனின் எப்போதும் இல்லை, இப்போது இல்லை.